Hello students, welcome to KalaQ Academy. Bahmani சுல்தானியம் சிதறுண்டு 5 ராஜ்யங்களா பிரிஞ்சது. அகமது நகர், பீஜப்பூர், கோல்கொண்டா இந்த மாதிரி பிரிஞ்சது இல்லையா? இந்த கதையை சொல்லுறேன், இதுல ஷார்ட்கட்டும் சொல்றேன், ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் சொல்றேன். பாமினி சுல்தானியத்தோட கடைசி ஆட்சியாளர் வந்து கலிமுல்லா ஷா. இவரை வந்து பீடாரோட மன்னர் அமீர் அலி பரித் வந்து கொல்ல போறதா மிரட்டல் விடுக்காரு. உடனே பயந்து போன கலிமுல்லா ஷா யாருக்கிட்ட உதவி கேட்டா தெரியுமா? பாபர் கிட்ட. பாபரை இந்தியாவுக்கு முதல்ல இன்வைட் பண்ணது கலிமுல்லா ஷா தான். பட் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த டைம்ல விஜயநகர பேரரசோட ஆட்சியாளர் கிருஷ்ணதேவராயர் இருந்தார். பாபர் கிருஷ்ணதேவராயரை பத்தி நல்லா தெரிஞ்சதுனால கலிமுல்லா ஷாவுக்கு உதவி பண்ணல அப்படின்னு சொல்லப்படுகிறது. பின்பு பாத்தீங்க அப்படின்னா பாமினி சுல்தானியம் வந்து 5 ஷாகி தக்கான ராஜ்யங்களா பிரிஞ்சது. ஷார்ட்கட் பாப்போமா? நம்ம ஞாபகத்துல இருக்கு, நான் அப்படியே பார்க்காம சொல்றேன் பாருங்களேன். கோல்கொண்டா குதுப் ஷாகி, சரியா? இதுக்கு என்ன ஷார்ட்கட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோலி குண்டு குதிச்சு குதிச்சு போகும், கோல்கொண்டா குதுப் ஷாகி, சரியா? பீஜப்பூர் அடில் ஷாகி, பீச்சி அடி, தண்ணியை பீச்சி அடின்னு சொல்லுவோம், பீஜப்பூர் அடில் ஷாகி. அகமது நகர் நிஜாம் ஷாகி, 50 பைசா நிஜாம் பாக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்பயுமே பாத்தீங்கன்னா நிஜாம் பாக்கு 50 பைசா தான். அகமது நகர் நிஜாம் ஷாகி 50 பைசா நிஜாம் பாக்கு, சரியா? பெராரோட இமாத் ஷாஹி மரபு. இமாம் அப்படின்னா பெரியவர் அப்படின்னு அர்த்தம். எதுலன்னா இஸ்லாத்துல ஒரு பெரிய தலைக்கட்டு உள்ளவர் அப்படிங்கிற மாதிரி, இல்ல ஒரு பெரிய நபர், ஒரு உயர்ந்த மனிதர்னு சொல்லுவாங்க. அப்ப இமாம்னா பெரியவர் இஸ்லாத்துல, அப்ப பெரார்னா இமாத், அப்ப இமாத் அப்படின்னா பெரார், ஓகேங்களா? இந்த நாலுமே நீங்க மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா பீடாரோட பரிசாகி ஈஸியா ஆப்ஷன்ல மீதி இருக்கிறது ஒண்ணு எலிமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ காலாக் அகாடமியோட GS batch 1899, Tamil batch 1333. இந்த ஆஃபர் தீபாவளி வரை இருக்கும். Thank you.